ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 15. வைஷ்யஸ்து வார்த்தாவிருத்திஹி ஸ்யான் நித்யம் பிரம்ம குலானுக சூத்ரஸ்ய த்விஜ சுஷ்ரூஷா விருத்திஷ்ச சுவாமினோ பவேத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். வைஷ்யஸ்ய வணிக சமூகம், து உண்மையில், வார்த்தா விருத்தி விவசாயம், பசு பராமரிப்பு, வியாபாரம் ஆகியவற்றில் ஈடுபட்டுள்ள, சியாத் கட்டாயம் இருக்க வேண்டும், நித்தியம் எப்போதும், பிரம்மகுல அணுக பிராமணர்களின் வழிகாட்டலை பின்பற்றி, சூத்ரஸ்ய நான்காம் தரம் மனிதர்களின் தொழிலாளிகளின், த்விஜ சுஷ்ருஷா மூன்று உயர் பிரிவினருக்கு பிராமணர், சத்திரியர், வைஷ்யர் அவர்களுக்கு சேவை செய்தல், விருத்தி ஜீவன உபாயம், ச மேலும், சுவாமின எஜமானரின், பவேத் அவன் இருக்க வேண்டும். டிரான்ஸ்லேஷன். வணிகர் சமூகம் எப்போதும் பிராமணர்களின் உத்தரவுகளை பின்பற்றி விவசாயம், வியாபாரம், பசு பராமரிப்பு போன்ற தொழில் கடமைகளில் ஈடுபட வேண்டும். ஒரு சூத்திரன் ஏதேனும் ஒரு உயர் பிரிவை சேர்ந்த ஒரு எஜமானரை ஏற்றுக்கொண்டு அவரது சேவையில் ஈடுபடுவதே அவனது கடமையாகும். பதம் 16. வார்த்தா விசித்ரா சாலின யாயாவர விலோஞ்சனம் விப்ரவ்ருத்திச்சதுர்தேயம் ஸ்ரேயசு ச உத்தரோ உத்தரா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். வார்த்தா வைஷ்யர்களுக்குரிய ஜீவன உபாய முறை, விவசாயம், பசு பராமரிப்பு, வியாபாரம். விசித்ரா பல வகையான, சாலீன முயற்சியின்றி அடையப்படும் ஜீவன உபாயம். யாயாவர வயலுக்கு சென்று கொஞ்சம் நெல்லை யாசிப்பது. வில உரிமையாளரால் வயலில் விட்டு செல்லப்பட்ட தானியங்களை சேகரிப்பது. உஞ்சனம் கடைகளில் தானிய பைகளிலிருந்து கீழே சிதறிய தானியங்களை சேகரிப்பது. விப்ரவிருத்தி பிராமணர்களுக்குரிய ஜீவன உபாய முறைகள். சதுர்த்தா நான்கு வெவ்வேறான முறைகள். இயம் இந்த, ஸ்ரேயசி சிறந்தது, ச மேலும், உத்தர உத்தரா பிந்தியதை முந்தியதுடன் ஒப்பிடும் பொழுது. டிரான்ஸ்லேஷன்.
பிராமணர் ஒருவர் மாற்றுத் தொழிலாக வைசியர்களுக்குரிய விவசாயம், பசு பராமரிப்பு அல்லது வியாபாரம் ஆகிய தொழில் கடமையை ஏற்றுக்கொள்ளலாம். அவர் யாசகம் செய்யாமல் தான் பெற்றதையோ, தினமும் நெல் வயலில் தான் யாசிப்பதையோ, உரிமையாளரால் வயலில் விட்டு செல்லப்பட்ட நெல்லை சேகரிப்பதையோ அல்லது தானிய வியாபாரிகளால் இங்குமங்கும் விட்டு செல்லப்பட்ட உணவு தானியங்களை சேகரிப்பதையோ நம்பிக்கூட வாழலாம். இந்த 4 ஜீவன உபாய முறைகளை கூட பிராமணர்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இந்த நான்கில் ஒவ்வொன்றும் முந்தையதை விட சிறந்ததாகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சில சமயம் நிலமும் பசுக்களும் ஒரு பிராமணருக்கு தானமாக கொடுக்கப்படுகிறது. இவ்விதமாக அந்த பிராமணர் தனது ஜீவன உபாயத்திற்கு பசு பராமரிப்பு, விவசாயம், வியாபாரம் என்று ஒரு வைசியரைப் போல செயல்படலாம். ஆனால் வயலிலிருந்து தானியங்களை சேகரிப்பதும் யாசிக்காமல் சந்தையிலிருந்து தானியங்களை சேகரிப்பதும் சிறந்த முறையாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் 15, 16 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.